இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆள்வினையும் ஆன்ற அறிவு என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. அதாவது விடாமுயற்சி, சிறந்த அறிவாற்றல் இவ்விரண்டையும் இடைவிடாமல் பின்பற்றுபவரின் குடி உயர்ந்து விளங்கும் என்பது பொருளாகும். இத்திருக்குறளுக்கு ஏற்ற சான்றாக ஒரு உண்மை நிகழ்வினை பார்ப்போம். 1791ஆம் ஆண்டு செப்டம்பர் 22இல் லண்டன் நகரில் பிறந்தவர் மைக்கேல் ஃபாரடே. இவருடைய தந்தை ஒரு இரும்பு கொல்லர். வறுமையின் காரணமாக இவர் தனது 13ஆம் வயதில் ஓர் அச்சகத்தில் புத்தகங்களுக்கு அட்டை ஒட்டும் பணியாளராக வேலைக்கு சேர்ந்தார். அட்டை ஒட்டுவதை மட்டும் கடமையாக செய்யாமல் அங்கிருந்த எல்லா புத்தகங்களையும் படித்து தன்னுடைய அறிவை வளர்த்தார். அறிவின் மீது ஈர்ப்பின் காரணமாக லண்டனில் உள்ள ராயல் சொசைட்டியில் புகழ்பெற்ற விஞ்ஞானி சர் ஹம்ப்ரி டேவிட் ஆற்றிய சொற்பொழிவை கேட்டார். அவர் பேசியதை குறிப்பெடுத்து அதனை புத்தக வடிவமாக்கி அந்த புத்தகத்தையே சர் ஹம்ப்ரி டேவிட்டுக்கே பரிசாக அளித்தார். அத்துடன் ஹம்ப்ரியின் ஆராய்ச்சி கூடத்தில் தான் பணிபுரிய விரும்புவதாக விண்ணப்பித்தார். அவரின் ஆர்வத்தை புரிந்து கொண்ட ஹம்ப்ரியும் தனது ஆராய்ச்சி கூடத்தில் பணி அளித்தார். பாரடேயின் படிப்பின் தகுதிக்கு ஏற்ப ஆராய்ச்சி கூடத்தை துப்புரவு செய்தல் மற்றும் அங்கு உள்ள பீங்கான் பாத்திரம், கண்ணாடி குடுவை பாத்திரங்களை கழுவி வைத்தல், சுத்தம் செய்தல், அந்த பணியே அவருக்கு கிடைத்தது. வேலையோடு விஞ்ஞானிகள் படிக்கின்ற புத்தகங்களை எல்லாம் படித்தார். அவர்களின் கண்டுபிடிப்புகளை உற்று கவனித்தார். குறுகிய காலத்திலேயே புதிய புதிய யோசனைகளை சர் ஹம்ப்ரியிடம் தெரிவித்தார். தானே பரிசோதனைகளை செய்ய அவரிடம் அனுமதி பெற்றார். காந்தத்தையும் கம்பிச்சுருளையும் பயன்படுத்தி முதல் டைனமோவை கண்டுபிடித்தார். இன்று நாம் பயன்படுத்தும் மின்சார உற்பத்தி அடிப்படையையே பாரடேதான் கண்டுபிடித்தார். அதுதான் டைனமோ. எந்த ராயல் சொசைட்டியின் வாசலை ஆர்வத்துடனும் ஏக்கத்துடனும் பார்த்தாரோ, அதன் தலைவராகவே 1825இல் அவர் நியமிக்கப்பட்டார். வசதியே இல்லாத நிலையில் தன் சூழ்நிலையை நொந்து கொள்ளாமல் கிடைத்த வேலைகளை எல்லாம் பற்றி கொண்டு இடைவிடாத முயற்சியில் தன்னுடைய இலட்சியத்தை எட்டி பிடித்தவர் மைக்கேல் பாரடே. முயற்சியும் சிறந்த அறிவும் ஒருவரிடம் தொடர்ந்து இருந்தால் அவரது குடி உயரும் என்பதனை ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். இல்லாத திறமைக்கு ஏங்கினால் தோல்வி, இருக்கும் திறமையை வளர்த்தால் வெற்றி.